சில ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பாதாம்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டேட்டுக்கு வந்து அன்றைக்கி நாள் வந்து 800 ரூவா இருந்தது. ரீசெண்டாக ஒரு 10 நாள் ஒரு 820 ரூபா அந்த மாதிரி வந்தனால இப்போ திருப்பி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 790 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. பட் ஃபியூச்சரில் கண்டிப்பாக குறையணும்னு நாங்கள் நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அத்திப்பழமும் கிட்டத்தட்ட 1200 ரூபா அந்த ரேஞ்ச் இருந்தது. அது ஒரு 1160 ரூபா அப்படி ஒரு சில அமௌண்ட் வந்து குறைஞ்சிருக்கு. ஒன்று ரெண்டு மார்க்கெட்டிங் ஏற்ற இறக்கத்தினால சில ஐட்டம் வந்து ஏறுது இறங்குது. இதில் நல்லா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பிஸ்தாவும் ரோஸ்டட் பிஸ்தா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இம்பேக்டாக இருக்குது. ரேட் குறைஞ்சிருக்கு, நல்லாவே குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 60லேருந்து 70 ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பிளாக் டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 20-30 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அதே நார்மல் ரெட் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ரேட் கூடியிருக்கு. அது என்ன காரணம்னா மார்க்கெட்டோட டிமாண்டை பொறுத்து அது கூடியிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே இம்பேக்ட் நல்லாவே இருக்குது.
டீஹைட்ரேட் சொல்லுங்க.
டீஹைட்ரேட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரெகுலர் ஸ்லோ மூவிங்னால அது பெருசாக ஒன்றும் குறையல. பட் குறையும், இப்போ குறைய ஒரு டூ மந்த்ஸ் எடுக்கும். பட் மார்க்கெட் அதுவும் வந்து ஏற்றம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் கூடியிருக்கு. மற்றபடி எதுவுமே இல்லை.
இப்போ உலர் பழங்களுக்கு முன்னாடி 12% வரி இருந்தது. இப்போ 5% குறைச்சிருக்கிறதுனால இந்த விலை குறைச்சிருக்கு.
ஆமாம், அந்த ஒரு ரீசன்னால தான் விலை குறைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 5லேருந்து 7%, 7% குறைஞ்சதுனால அந்த 7% இம்பேக்ட் வந்து நமக்கு மார்க்கெட்டில் ரேட் ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் ஆகுது.